ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to our channel Anubavam Pudhumai. இது நான் ஏற்கனவே சொன்னது போல் என்னுடைய சேனல் இல்லைங்க, நம்மளுடைய சேனல். நம்ம சேனலுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது வரைக்கும் என்னுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண அத்தனை பேருக்கும் என்னுடைய நன்றி. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்னுடைய சேனலோட கண்டென்ட்டோட தலைப்பு என்னன்னு சொல்கிறேன். மறப்போம் மன்னிப்போம், Forget and forgive. இதை எல்லாரும் இப்போது நடைமுறையில் சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. மறப்போம் மன்னிப்போம், ஃபர்கெட் ஃபர்கிவ் அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. எதை மறக்கணும், எதை மன்னிக்கணுங்க? நம்மளுக்கு நம்மளை சுற்றி இருக்கிற உற்றார் உறவினர்கள், சகோதர சகோதரிகள், ரிலேட்டிவ்ஸு, நெய்பர்ஸு, ஆஃபீஸ் போன ஆஃபீஸ் பீப்புள், கலீக்ஸு, இவங்கெல்லாம் நமக்கு ஏதோ ஒரு விதத்தில் மன சங்கடப்படக்கூடிய மாதிரி பேசியிருக்கலாம், நம்மளை பார்த்து பொறாமப்பட்டிருக்கலாம், நம்மளை பற்றி புறம் பேசியிருக்கலாம், நம்ம மனசுக்கு சங்கடப்பட வேதனைப்படக்கூடிய அளவுக்கு பேசியிருக்கலாம். ஸோ இதெல்லாம் நம்மளுக்கு வந்து மனசுக்குள்ளேயே இருக்கும். நம்ம திருப்பி பேசிட்டோம்னா அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம பே சில பேர் அந்த அந்த மாதிரி ஒரு குணம் இருக்காது, மனசுக்குள்ளேயே வச்சுட்டு ரொம்ப வேதனைப்பட்டுட்டே இருப்பாங்க. அதை நினச்சி நினச்சி புழுங்கி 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 ரொம்ப மன ஹெல்த்தே பாதிக்கிற அளவுக்கு மனசு சங்கடப்பட்டுட்டு இருப்பாங்க. ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க, என்ன அவன் அப்படி சொல்லிட்டான், நான் பழி வாங்கியே ஆகணும் அப்படின்னு ஒரு பழி வாங்கும் குணமும் சில பேருக்கு ஏற்படும். அது அது ஒரு பக்கம், மனசுக்குள்ளேயே போட்டுட்டு புழுங்கிட்டு கஷ்டப்படுறது அது ஒரு பக்கம். அப்படி ஒரு சில பேர் அப்படி, ஒரு சில பேர் பழி வாங்கணும்னு நினைப்பாங்க, ஒரு சில பேர் அந்த மாதிரி. ஸோ இது ரெண்டுமே வந்து தேவையில்லாததுங்க. நம்ம என்ன பண்ணலாம், அந்த மாதிரி ஒரு நம்மளை பற்றி யாராவது பேசி வேதனைப்படக்கூடிய மாதிரி ஏதாவது நடந்திருந்தா நம்ம மனசுக்குள்ளேயே தேங்கி வச்சு தேங்கி வச்சு அது வந்து ஒரு குப்பை மாதிரி சேர்த்துக்கிறோம். இதனால மன சங்கடப்பட்டு குப்பை மாதிரி சேர்த்துக்கிட்டு நம்ம ஹெல்த்தும் பாதிக்குது. நம்ம டே டு டே லைஃப்பில் நம்மளால் சரியாகவே ஈடுபட முடியாமல் போயிடும். ஐயோ நம்ம அவங்க அப்படி சொல்லிட்டாங்களே, இவங்க இப்படி சொல்லிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் வந்து இதை சான்ஸ் கிடைக்கும்போது நான் பழி வாங்கி தீருவேன் அப்படின்னு ஒரு சில பேரும் இருப்பாங்க. அதுவும் தவறு தான். இதை வந்து இதுக்கு இதை வந்து நம்ம எப்படி நம்ம கரெக்ட் பண்ணலான்னு பார்க்கலாங்க. சில பேர் சொல்லுவாங்க, ஒரு சில பேர் சொல்லுவாங்க, நான் மறந்துடுவேன் ஆனால் நான் மன்னிக்க மாட்டேன் அப்படின்னுவாங்க. இன்னும் ஒரு சில பேர் எப்படி சொல்லுவாங்கன்னா, நான் மன்னிச்சுடுவேன் ஆனால் நான் மறக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் ரெண்டு இந்த ரெண்டு வாரத்தில் எதுங்க கரெக்டு? ரெண்டுமே தப்பு தான். நான் மன்னிச்சுடுவேன் மறக்க மாட்டேன்னு சொல்கிறதும் தப்பு, நான் மறந்துடுவேன் மன்னிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்கிறதும் தப்பு. இந்த ரெண்டு வாதமே தப்பு தாங்க. எப்படின்னு கேட்குறீங்களா? இந்த மறக்கிறது மன்னிக்கிறது வந்து இன்டர்லிங்க்டு. நீ மறந்தாதான் மன்னிக்க முடியும், நீ மன்னிச்சாதான் மறக்க முடியும்.
சரிங்களா? ஒன்று மட்டும் பண்ணிட்டு இன்னொன்று எப்படிங்க பண்ணாமல் இருக்க முடியும்? ரெண்டு வேர்ட்ஸுமே வந்து இன்டர்லிங்க்டு வேர்ட்ஸ் தான். இப்போ நான் வந்து உன்னை மறந்துடுவேன், நீ சொன்னதெல்லாம் மறந்துடுவேன், ஆனால் மன்னிக்க மாட்டேன் அப்படின்னு நீ சொன்னேன்னா, அப்போது அவங்களோட அவங்க மேலே இருக்கிற வன்மம் நம்ம மனசுக்குள்ளே இருந்துக்கிட்டே தான் இருக்கும். எப்போ நம்ம நான் உன்னை மற மன்னிச்சிடுவேன் ஆனால் மறக்க மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க பாரு, அங்கேயும் அந்த வன்மம் வந்து ஏதோ ஒன்று போய் ஒன்று இருந்தாலுமே அந்த வன்மம் மனசுக்குள்ளே இருந்துக்கிட்டே தான் இருக்கும், அந்த குப்பை. ஸோ அதனால தான் இந்த சொன்னேன், இந்த forgive and forget both are interlinked. ரெண்டுமே நம்மளை விட்டு போனாதான் நம்ம மனசு சுத்தம் அடையும். சரிங்களா? இதை ஒரு சின்ன கதையின் மூலமாக நான் உங்களுக்கு சொல்லணும்னு ஆசைப்படுறேன். வாங்க கதைக்குள்ள போகலாம். ஒரு குரு இருந்தாருங்களாம். அவருக்கு நிறைய சீடர்கள் இருந்தாங்களாம். அதில் ஒரு சீடன் வந்து குரு கிட்ட கேட்டாராம், குருவே குருவே, என்னை வந்து நிறைய பேர் புறம் பேசுகிறாங்க, என் மனசு ரொம்ப பாதிக்கிற மாதிரி பேசுகிறாங்க, எனக்கு ரொம்ப வேதனையாக இருக்குது, படுத்தா தூக்கமும் வரல, எனக்கு அதை நினச்சி நினச்சி நான் ரொம்ப புழுங்கிட்டு இருக்கேன் அப்படின்னு குரு கிட்ட பேசினாருங்களாம், சொன்னாருங்களாம் இந்த சீடர். அதுக்கு குரு ஒரு பை நிறைய தக்காளி அந்த சீடன்கிட்ட கொடுத்து, இந்த பை நிறைய கொடுத்த தக்காளியை நீ எங்கே போனாலும் உன் கூடவே எடுத்துகிட்டு போகணும், வெளியில் போனாலும் எடுத்துகிட்டு போகணும், சாப்பிடும்போதும் பக்கத்துலேயே வச்சுக்கணும், தூங்கும் போதும் பக்கத்துலேயே வச்சுக்கிட்டு தான் தூங்கணும். இந்த மாதிரி நான் சொல்லும் வரை நீங்கள் வந்து இதை செஞ்சு இதை செஞ்சுட்டே தான் இருக்கணும் அப்படின்னு சொன்னாராம். என்னடா இந்த சீடன் நம்ம ஒன்று கேட்க இவர் ஒன்று சொல்கிறாரே குரு அப்படின்னு சொல்லிட்டு, சரி குரு சொன்னால் நம்ம கேட்டுதானுங்களே ஆகணும், மறுபேச்சு இருக்கக்கூடாது. குரு சீடனோட ரிலேஷனில் குரு என்ன சொன்னாலும் சீடன் செஞ்சு தான் ஆகணும். அப்போது சரி குரு சொன்னார் நம்ம செய்யலாம் அப்படின்ட்டு குரு கொடுத்து அந்த தக்காளி பைய, தக்காளி அந்த பேக் ஃபுல்லாக தக்காளி இருக்குங்க, அதை எடுத்துக்கிட்டு அவன் போகிறாருங்களாம். வீட்டுக்கு போகிறாரு. தெருக்கு தெருவில் எங்கே எங்கே நடந்து போனாலும் அதை கேரி பண்ணிகிட்டே போகிறாரு. சாப்பிடும் போதும் அதை கேரி பண்ணிகிட்டே அதை வச்சுக்கிட்டே பக்கத்தில் வச்சுட்டே சாப்பிட்றாரு. தூங்கும் போதும் பக்கத்தில் வச்சுக்கிட்டே தூங்குறாரு. இதே இந்த மாதிரி கண்டினியூஸாக நாட்கள் போக போக இதே மாதிரி செஞ்சுட்டு இருந்தார். கரெக்டாக பத்து நாள் வரைக்கும் இந்த மாதிரி செஞ்சாருங்களாம். அதுக்கப்புறம் ஒரு நாள் அவர் படுத்துட்டு இருக்கும்போது ஒரே ஸ்மெல்லு, ஒரே நாற்றம், தக்காளி எல்லாம் அழுகி போய் அதில் அந்த தக்காளியிலேருந்து வடிகிற நீரெல்லாம் வெளியில் வந்து ஒரு நாற்றம் அடிக்க ஆரம்பிச்சதுங்களாம். அவரால் சரியாக தூங்க முடியல, சரியாக சாப்பிட முடியல, அதை வெளியிலையும் சரியாக எடுத்துகிட்டு போக முடியல. அப்போது ஓடி வந்து தக்காளி பேக்கோட பையோட ஓடி வந்து குரு கிட்ட, குருவே குருவே, எனக்கு இந்த தக்காளி பழம் வேண்டாம், இந்த பேக்ல இருக்கிற தக்காளி பழம் நான் இனிமேல் கேரி பண்ணிட்டு போக மாட்டேன், ஏன்னா அது ரொம்ப நாற்றம் எடுக்குது, தக்காளி பழமெல்லாம் அழுகி போய் ரொம்ப நாற்றம் எடுக்குது, என்னால் சாப்பிட முடியல, தூங்க முடியல, எங்கேயுமே போக முடியல அப்படின்ட்டு சொன்னாராம். சீடன் சொன்னாருங்களாம், குரு சீடனை பார்த்து சிரிச்சாராம். இப்போ புரியுதா, அந்த நா தக்காளி பழ நாற்றத்தையே உன்னால் தாங்க முடியல, உன் மனசுக்குள்ள அவ்வளோ குப்பைகளை சேர்த்து வச்சிருக்கிற. இதை வந்து அதாவது மற்றவங்க நம்மளை பற்றி பேசுனது, கெட்டதாக பேசுனது, அவங்க நம்மளை புறம் புறம் சொன்னது, அவங்கள நம்ம பழி வாங்கணும்னு நினைக்கிறது, இது எல்லாமே இந்த கெடுதல் நினைக்கக்கூடிய எல்லா விஷயங்களும் மனசுல சேர்த்து வச்சிருக்கிற குப்பை தான். இந்த குப்பையே உன் மனசுல அழுத்தி அழுத்தி உனக்கு பாரமா இருக்கு. அப்போ உன்னுடைய ஆத்மா எப்படி சுத்தம் அடையும்? நீ எப்படி சுத்தமா, உன்னோட மனசு எப்படி சுத்தமா இருக்கும் சொல்லு? ஏன்னா இத்தனையும் நீ தேக்கி வச்சிருக்கிற உன் மனசுல. இதெல்லாம் நீ வந்து இப்ப இந்த தக்காளி பழம், அழுகின தக்காளி பழத்தை தூக்கி எறிந்து விடு. இதை எப்படி நீ தூக்கி எறிகிறியோ அதே மாதிரி உன் மனசுல சேர்த்து வச்சிருக்கிற வன்மங்கள், மற்றவங்க நம்மளை பத்தி பேசினாங்களே சொல்லிட்டு நீங்க வருத்தப்படுறீங்களே அந்த எண்ணங்கள், அப்புறம் மற்றவங்க நம்மளை புறம் நம்மளை பார்த்து பொறாமப்படுறாங்களே சொல்லிட்டு கவலைப்படுறீங்களே, அதெல்லாம் அந்த கவலைகள், எண்ணங்கள், அந்த அவங்கள பழி வாங்கணும் என்று நீ நினைக்கிற பாரு, அந்த எல்லாத்தையுமே நீ தூக்கி போடு. அந்த வேதனை எல்லாத்தையுமே நீ தூக்கி போட்டுரு, மறந்து விடு. மறந்து விட்டா மட்டும் போதாது, மன்னித்தும் விடு அப்படின்னு சொல்றாருங்க. சொல்லும்போது சரி குருவே, நான் மறந்துடுறேன், அதை எப்படி அவங்கள மன்னிக்க முடியும் சொல்லுங்க? நீங்க சொல்ற மாதிரி அவங்க அந்த நான் சேர்த்து வச்சிருக்கிற குப்பையெல்லாம் தூக்கி நான் சே வெளியில போட்டு விடுறேன், ஆனா மறந்துடும் மறக்கவும் செஞ்சிடுறேன், ஆனா நான் அவங்கள எப்படி மன்னிக்க முடியும்? அவங்க வந்து என்னை அவ்வளோ ரொம்ப கேவலப்படுத்தியிருக்காங்க அப்படின்ட்டு அப்படின்னு அவர் குருவை கேட்டாராம். குரு சொன்னாராம், சரி நீ என்ன பண்ண போற? நான் மன்னிக்க முடியாது, நான் மறந்து வேணா மறந்துடுறேன், ஆனால் மன்னிக்க முடியாது அப்படின்னு சொன்னாராம். ஒன் மறப்பதும் மன்னிப்பதும் ரெண்டும் சேர்ந்தாதான் உன்னால் வந்து வெளியில வர முடியும் அதுலேருந்து. இது ரெண்டும் ஒன்று ஒன்றோடு ஒன்று பிணைக்கப்பட்டது. மறப்ப மறக்கிறது மன்னிக்கிறதுன்றது ஒன்றோடு ஒன்று பிணைக்கப்பட்டது, இன்டர்லிங்க்டு. ஒன்று செஞ்சால் ஒன்று செஞ்சுதான் ஆகணும். அப்போ மறந்தால்தான் உன்னால் மன்னிக்க முடியும், மன்னிச்சாதான் உன்னால் மறக்க முடியும். சரியா? இந்த மாதிரி இப்படி ஒரு உன் மனசை நீ திடப்படுத்திக்கிட்டு இதை நீ ஃபாலோ பண்ணிப்பாரு, உன் மனசு லேசாயிடும். நீ மறக்கவும் செய்வ, மன்னிக்கவும் செய்வ. அவங்கள பற்றி எந்த எண்ணமும் உன் மனசுல இனி இருக்கவே இருக்காது. ஸோ இதை இதை குரு இப்படி சொன்னதை கேட்ட உடனே அவருக்கு சுருக்குன்னு என்னதான், சீடருக்கு சுருக்குன்னு என்று இருந்ததான். ஆமாம்ல, நம்ம மறந்துட்டா மட்டும் போதுமா, மன்னிக்கவும் செய்யணும். அது மட்டும் குரு சொல்லலைங்க. மறக்கிறது என்பது மனித இயல்பு, மன்னிப்பு என்பது தெய்வ இயல்பு. எப்போ ஒரு மனிதன் தனக்கு தீங்கு நினைச்ச ஒரு சக மனிதனை மன்னிக்கிறானோ அப்பவே அவன் தெய்வத்துக்கு சமமாயிடுறான். ஏன்னா மனித இயல்புல இருந்து தெய்வ இயல்புக்கு மாறிடுறான்.
மறக்கிறது மனித இயல்பு, மன்னிக்கிறது தெய்வ இயல்பு. ஒரு மனிதன் எப்போ தெய்வமாகறான்? நம் மற்றவங்க நமக்கு செஞ்ச தீங்கெல்லாம் மறக்கும்போது, மன்னிக்கும் போது தெய்வமாகறான். இதை குரு சொன்னார், இதை ஃபாலோ பண்ணார். இந்த சீடனும் ஃபாலோ பண்ணார். அதுக்கப்புறம் அவர் மனசு ரொம்ப லேசாகிடுச்சான். ரொம்ப சந்தோஷத்தில் போயிட்டு இருந்தாருங்களாம். எந்த விதமான கவலையும் இல்லை, அந்த கவலையிலேருந்து விடுபட்டு வெளியில் வந்துட்டு இருந்தாருங்களாம். இதுதாங்க கதை, சின்ன கதை. இந்த கதையின் மூலமாக நாம் கற்றுக்கிட்ட பாடம் என்ன சொல்லுங்கள்? எல்லாரும் ரொம்ப தே ரொம்ப தெளிவாக பேசுகிற மாதிரி நினச்சிட்டு பேசுகிறோம். நான் வேணா மறந்துடுவேன், ஆனால் மன்னிக்க மாட்டேன். நான் வேணா மன்னிச்சிடுவேன், ஆனால் நான் மறக்க மாட்டேன் அப்படின்னு ரொம்ப தெளிவாக இருக்கிறான்னு நினச்சிட்டு பேசுகிறாங்க. அது ரொம்ப மிக பெரிய தவறுங்க. மறந்தால் தான் மன்னிக்க முடியும், மன்னித்தால் தான் மறக்க முடியும். ஸோ இது இது நானா எனக்கு நான் கற்றுக்கிட்ட பாடங்க. இது இது என்னுடைய அனுபவம், இது என்னுடைய அனுபவம், என்னுடைய சொந்த சுய அனுபவம் நான் சொல்கிறேன். ஸோ உங்களுக்கு என்னுடைய இந்த கருத்து பிடிச்சிருந்தா நீங்கள் இந்த ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு இதை ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா இது ரொம்ப தேவையானது. சின்ன பசங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் இது ரொம்ப தேவையானதுங்க. நம்ம எப்படி தெரியுமா, நம்ம நம்ம நம்மளை ஒருத்தர் தீங்கு நினைச்சாக்கா நாமளும் தீங்கு நினைக்கணும், பழி வாங்கணும், அந்த எண்ணம் நமக்கு வரக்கூடாதுங்க. நாம நம்மளை கேவலப்படுத்தினவங்களை, புறம் பேசினவங்களை, நம்மளுக்கு கெடுதல் நினைத்தவங்களை ம அவங்களே நானே தலை குனிகிற அளவுக்கு நாம அவங்கள மன்னிச்சுட்டு போயிட்டே இருக்கணுங்க. இதெல்லாம் வள்ளுவர் அப்பவே சொன்னாரு, இன்னா செய்தாரை ஒருத்தல் அவர் நாண நன்னயம் செய்துவிடல். யார் ஒருத்தல் நமக்கு கெடுதல் நினைச்சு கேவலப்படுத்தி அசிங்கப்படுத்தினாங்களோ அவங்களே வெக்கி தலை குனிகிற அளவுக்கு நாம் அவங்கள மன்னிச்சுட்டு போயிட்டே இருக்கணுங்க. அதுதாங்க அவங்களுக்கு சிறந்த தண்டனை என்னை பொறுத்த வரைக்கும். இது வந்து என்னுடைய கருத்து. இது என்னுடைய கருத்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மறுபடியும் இன்னொரு அனுபவ கதையின் மூலம் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.